Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஜூஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆரஞ்சு ஜூஸுங்க. உடம்புக்கு நோய் எதிர்ப்பு திறன் அதிக அதிகமாக ஏற்படுத்தக்கூடியதுங்க இந்த ஆரஞ்சு ஜூஸ். ஆரஞ்சில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது. நம்மளுடைய உடம்புக்கு நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கக்கூடிய ஆரஞ்சு ஜூஸ் தாங்க இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆரஞ்சு ஜூஸ் செய்வது ரொம்ப எளிமையாக செய்யலாங்க. வாங்க இப்போ நம்ம ஆரஞ்சு ஜூஸ் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி ரெண்டு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் பிரவுன் சுகர் எடுத்திருக்கேன். இரநூத்தம்பது எம்எல் கூலிங் வாட்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் ஐஸ் க்யூப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மெனுவலாக ஜூஸ் போட போகிறோம், அதனால் Manual juicer எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸில் ஜூஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு ஆரஞ்சு பழத்தை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதில் உள்ளே இருக்க விதையெல்லாம் வந்து நீக்கிக்கலாங்க. நம்ம ரெண்டு பழம் எடுத்து வச்சுருக்கோம், இன்னொரு பழத்தையும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதில் உள்ளே இருக்க விதையெல்லாம் நீக்கிட்டு நம்ம Manual juicer எடுத்துக்கலாம். Manual ஜூஸரில் இந்த மாதிரி அந்த பாதி பழத்தை எடுத்து நான் எப்படி கையால் பிடிச்சி ஜூஸ் புளியறேன் பாருங்கள், அதே மாதிரி நீங்களும் புளிஞ்சு எடுக்கணுங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஆரஞ்சு பழத்தோட தோலை வந்து உரிக்கணும்னு தேவையில்லைங்க. ஆரஞ்சு பழம் தோலை உரிக்கிறதுனாலவே கொஞ்சம் சேலஞ்சாக இருக்கும். அதனால் நீங்கள் பிளெண்டரில் அடிச்சிங்கன்னா ஆரஞ்சு பழ தோலெல்லாம் உரிச்சிட்டு தான் போடணும். Manual ஜூஸரில் செஞ்சிங்கன்னா ஆரஞ்சு பழ தோலெல்லாம் உரிக்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துடலாம். விதெல்லாம் பாருங்கள் தனியாக வந்திருக்கு. நம்ம எடுக்காத விதைகள் கூட இந்த மாதிரி வந்து மேலே இருக்குங்க. இந்த Manual ஜூஸரில் வந்து ஆரஞ்சு பழ ஜூஸ் இந்த மாதிரி Manual ஜூஸரில் செஞ்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். சுவையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா ஆரஞ்சு பழத்தையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக ஆரஞ்சு ஜூஸ் வந்து தயாராகிடுச்சு பாருங்கள். இதை இப்போ நம்ம ஒரு கிளாஸுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்திருக்கேன், அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பாதி அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்குங்க அந்த கிளாஸில். மீதி அளவுக்கு நான் கூலிங் வாட்டர் ஆட் பண்ணுறேங்க. நீங்கள் வாட்டர் எதுவும் சேர்க்காத அப்படியே குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம். இந்த மாதிரி வாட்டர் சேர்த்து வாட்டர் சேர்க்குறதுக்காக பிரவுன் சுகர் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இது கூட ஐஸ் க்யூப் சேர்த்து குடிக்கலாம். நான் ஐஸ் க்யூப் இன்றைக்கி ஆட் பண்ணலை. இப்போ நமக்கு ஃப்ரெஷ்ஷான சுவையான ஆரஞ்சு ஜூஸ் வந்து நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கக்கூடிய ஆரஞ்சு ஜூஸ் வந்து தயாராகிடுச்சிங்க. நான் செஞ்சு குடிச்சு பார்த்தேன், சூப்பராக இருந்தது இந்த மெத்தடில். நீங்கள் செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.